Thanjavur மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சபீர் முகமது என்பவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் 141வது ஆண்டு தொடங்கியதை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி கொடியுடன் நடைபயணம் மேற்கொண்டுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் இருந்து திருவாரூர் வழியாக கையில் காங்கிரஸ் கட்சி கொடியேந்தி சபீர் முகமது சென்னையில் உள்ள ராஜீவ்காந்தியின் நினைவிடத்தை நோக்கி நடைபயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த இளைஞர் திருவாரூரில் அதிகாலை நடைபயணம் மேற்கொண்ட போது வழிநெடுகிலும் காங்கிரஸ் கட்சியினர் வரவேற்பளித்து உற்சாகப்படுத்தினர். காங்கிரஸ் மாநில செயலாளர் செந்தில் பாண்டியன், காங்கிரஸ் கமிட்டி NGO பிரிவு மாநில தலைவர் புல்லட் ராஜாதுரை ஆகியோர் அந்த இளைஞருக்கு தேவையான உதவிகளை வழங்கி உற்சாகப்படுத்தினர்.
இந்த பயணம் வந்து 141வது நிறுவன நாள், அதோட நோக்கமாகவும் நம்ம மத நல்லிணக்கத்தை போற்றியும் ஜனநாயகத்தை போற்றியும் தலைவர் ராகுல் காந்தியின் கையை வலுப்படுத்த விதமாக இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன். இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு எனர்ஜி தரக்கூடிய விஷயம், நம்ம தலைவர் ராகுல் காந்தி வந்து இளைஞர்களுக்காக தனிப்பட்ட முறையில் அவர் தனியாகவே நின்று போராடிட்டு இருக்காரு. இளைஞர்கள்லாம் நம்ம கட்சியில இணைஞ்சு நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம அவரோட கையை வலுப்படுத்தணும்னா நம்ம நாட்டில் மீண்டும் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கலாம். இது வந்து இந்திய மக்களுக்கு ஒரு நல்ல விஷயமா அமையும். இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தொடங்கப்பட்டது 1885 டிசம்பர் 28 வெறும் 5 பேரை வச்சு தான் தொடங்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. அரசியல் கட்சி, இந்தியாவோட முதல் அரசியல் கட்சியும் கூட. இதோடைய வரலாறுலாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சுதந்திரம் பெற்று கொடுத்ததே வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தான். இதெல்லாம் நம்ம போற்றணும். இதெல்லாம் எனக்கு அப்பத்திர சின்ன வயசுல இருந்து எங்க தாத்தாலாம் காங்கிரஸ்காரங்க தான், பூர்வீகமா காங்கிரஸ்காரங்க தான். இடைப்பட்ட காலத்துல நாங்கெல்லாம் ஃபாரின் போனதுனால வெளியே இருந்ததுனால அதுல ஈடுபாடு இல்லாம இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அந்த கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நம்ம இந்திய நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதுல முக்கியமா வந்து தலைவர் ராகுல் காந்தியோட செயல்கள் வந்து மிக பாராட்டுறதுக்கூடியது. அவருக்கு என்னால முடிஞ்ச ஒரு சப்போர்ட், அவருடைய நோக்கம்தான் வந்து என்னையும் அந்த பாதையில இழுத்து கொண்டு சென்று.